இந்த மாசத்துக்குள்ள கேள்விப்படுற மூணாவது சம்பவம், அதாவது திருச்சிக்குள்ளேயே ஒண்ணு, அந்த திருச்சி அந்த தலைமை ஆசிரியரோட பையன் டாக்டர், அவன் அந்த தொடக்கப்பள்ளிக்கு உள்ள பூந்து தொட்டு விளையாடினது. இன்னொன்று அந்த என்ஐடி, அந்த என்ஐடிக்குள்ள ஒருத்தன் எலக்ட்ரீஷியன் உள்ள போறப்போ அங்கே இருந்த பொண்ணுகிட்ட பண்ண அந்த சில்மிச வேலை. இப்ப மூணாவதா ஒண்ணு, ஆக்சுவலி இந்த ரெண்டும் நியூஸ்ல பெருசா வந்தது. ஒண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்தது, இன்னொன்னு வந்து களத்துல இறங்கி போராட்டம் பண்ணி வந்தது. ஆனா நியூஸ்ல வராத இன்னொரு விஷயம், இப்போ நியூஸ்ல வர்றது அப்படின்றது அதை நடக்கிறது மட்டும்தான் நியூஸ்ல வருது, கரெக்ட். ஆனா நடந்தது எல்லாமே நியூஸ்ல வருதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அது கிட்டத்தட்ட நியூஸ்ன்றது இந்த லாட்ரியில பம்பர் அடிக்கிற மாதிரி, பிரைஸ் விழுகிற மாதிரி, எவனுக்கெல்லாம் உள்ள தூக்கி போடுற நியூஸ் எல்லாம் போட்டுற மாட்டாங்க. அதுல செலக்ட் பண்ணி பொறுக்கி தான் எடுத்து போடுவாங்க. ஏன்னா அவங்களாலே அவ்வளவுதான் முடியும், அதுக்கு மேல முடியாது. அந்த மாதிரி எடுத்த நியூஸ் வெளியே வராத ஒரு நியூஸ் பல இடங்கள்ல வரவே கிடையாது. அது ஒண்ணுதான். திருச்சியில ஒரு பொண்ணு நேரடியாக கம்ப்ளைண்டே கொடுத்துருக்கு எஸ்பி ஆபீஸ் வரைக்கும் போய், என்னன்னு என்னைய ஏமாத்திட்டாங்க, என்னைய கூட்டமா சேர்ந்து கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எஸ்பி ஆபீஸ் வரையும் ஆளோட பேரோட அட்ரஸோட கிட்டத்தட்ட போய் தேடி, தலைமறைவுக்கெல்லாம் கிடையாது. இந்த இருக்கேன், இங்க போனீங்கன்னா உட்கார்ந்துருப்பேன், புடிச்சிட்டு வந்துடலாம் கொத்தோட. முதல்ல அந்த பொண்ணோட இன்டர்வியூ, அந்த பொண்ணு அந்த வாயால கொடுத்த இன்டர்வியூ பார்த்துக்கணும்.
நான் ஐடிஐ காலேஜில் தான் படிச்சிட்ருக்கேன். சாட்டர்டே சண்டே மட்டும்தான் நான் ஊருக்கு வருவேன். அப்போ வரப்போ அந்த பையன் வந்துட்டு சிலம்பரசன் வந்துட்டு என்னைய கம்பல் பண்ணி வண்டியில் கூட்டிகிட்டு போய் இன்னும் நாலஞ்சு பேரும் சேர்ந்து என்னைய கூட்டிகிட்டு போய் என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க சார். வீடியோலாம் எடுத்திருக்கேன். திரும்ப திரும்ப என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு வீடியோலாம் எடுத்திருக்கேன், நான் வெளியில் விட்டுருவேன் நீ வரலனா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு வயலுக்கு என்னை சும்மா டார்ச்சர் பண்ணி அந்த பையன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தான் சார். என் வாழ்க்கையை ரொம்ப நாசம் பண்ணிட்டான் சார்.
ம்.
சொன்னப்போ போன மாதம் வந்துட்டு அவனே வந்து டேப்லெட் வாங்கி கொடுத்துட்டான் சார்.
என்னவா இருக்கான்?
இருபது நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பான். இதோட முடிச்சுக்கலாம், காசு தரேன், இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனாக இது பண்ணிட்டு போகிறான் சார்.
அவர் என்னவா இருக்கு?
அமைச்சர் மகேஷுக்கு அவங்களுக்கு வந்து டிரைவராக போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் சார்.
ஆ.
எனக்கு எஸ்பி ஆஃபீஸில் தான் சார் நியாயம் கிடைக்கும்.
பேசின தொடர்ந்து நாலு எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் நீங்கள் அவர்கிட்ட பேச?
ஏப்ரல் பதிமூணாந்தேதி என்னை கூட்டிகிட்டு போனாங்க சார்.
ம். இந்த மாத்திரையெல்லாம் அவர் எங்கே போய் வாங்கிட்டு வர்றாரு?
அப்போ சார் தெரிலங்க சார், தெரிலங்க சார்.
என்ன சொ- என்ன சொல்லி வாங்குறாரு உங்க?
அவங்க வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து கொடுத்துட்டு போனாங்க.
ம்.
நம்ம கூட எத்தனை பேர் வந்தாங்க? எதுவும் மிரட்டினாங்களா?
நாலஞ்சு பேர் மிரட்டினாங்க சார்.
என்ன
அவங்க எல்லாம்
மிரட் அந்த பையன் வந்துட்டு நான் வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன், நீ வரலன்னா நான் ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணி, நான் வா வீட்டுக்கு வரப்பெல்லாம் என்னை பிளாக்மெயில் பண்ணி பண்ணி என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க சார்.
மிரட்டினாங்க?
அவங்க வீட்டுக்கு இல்லாட்டி வயலுக்கு என்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டுருப்பாங்க சார். பிளாக்மெயில் பண்ணி பண்ணி என்னை கூட்டிகிட்டு போனாங்க சார்.
எல்லாம் சிலம்பரசன் ஃப்ரெண்ட்ஸா?
நீங்கள் அப்போ
எத்தனை பேர் இருக்காங்க?
ஆ அவங்க நாலஞ்சு பேர் சார்.
நீங்கள்
எல்லாமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஆமாம் சார், அவங்க ஃப்ரெண்ட்ஸு தான் சார்.
நீங்கள் அப்போயே உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லலையா?
சொல்லுங்க. பயந்துக்கிட்டு நான் வந்து சொல்லலைங்க சார்.
என் பொண்ணை அப்படி வம்பிழுத்து காதலிக்கிறேன், நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லி லவ் பண்ணுறேன்னு சொல்லி மிரட்டி இப்படியே வம்பிழுத்துருக்கான். நாலஞ்சு தடவை நாலஞ்சு பேர்த்தோட கூட்டிக்கிட்டு வந்து ஏறியா வண்டியில் என்னான்னு சொல்லி மிரட்டி கூட்டி போயிருக்கான் சிலம்பரசங்கிறவன். அதுக்கப்புறம் என் பொண்ணு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏறியா உன்னை நான் வீடியோ எடுத்து நான் எல்லா பக்கமும் அனுப்பிட்டான்னு சொல்லி கேட்டிருக்கான். என் பொண்ணு பயந்துக்கிட்டு ஏறி இருக்கு. ஏறி போனதுக்கப்புறம் இது மாதிரி நாலஞ்சு பேரும் சேர்ந்து இது மாதிரி மிரட் இது பண்ணவும் கொண்டாந்து டோ இதுக்கிட்ட இறக்கி விட்டுட்டு அவனே அப்புறம் மறுதடை மிரட்டி கேட்குறப்ப நான் வரமாட்டேன்னு என் பொண்ணு சொல்லியிருக்கு. வர்றியா நான் இதை காட்டி உன்னை இது பண்ணிட்டா அப்படின்னு சொல்லுவோம். மாசமாக இருக்கும் மாத்திரை வாங்கியாந்து அவனாவே கொடுத்து பண்ணிக்கன்னு சொல்லி இருபது நாளைக்கு முன்னாடி தான் மாத்திரை வாங்கியாந்து கொடுத்துருக்கான்.
என்ன என்ன சொல்றாரு? நீங்க போய் கேட்டதுக்கு என்ன சொன்னார் அவரு?
நான் ஒத்துக்கிறேன், நான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டாப்புல. இப்போ வந்து நான் ஒத்துக்க மாட்டேன், நீ எங்கே வேணுமாலும் போ, நான் பார்த்துக்கிறேன்.
இந்த சம்பவம் உண்மையா பொய்யா அப்படின்றது தெரியும். அதாவது அந்த பொண்ணுக்கு நடந்த சம்பவம். ஆனா அந்த பொண்ணு கொடுத்த பேட்டி உண்மை. பேட்டியில எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, எந்த அளவுக்கு பொய் இருக்கு, கேஸ முதல்ல எடுத்தா தானே வரும். திருச்சி எஸ்பி ஐயா வருண்குமார் அவர்கள்ட்ட போயிட்டு கொடுத்துருக்கேன்றாங்க. எனக்கு எஸ்பி ஆபீஸ்ல தான் நியாயம் கிடைக்கும். பேரோட ஆளோட ஊரோட அவங்க அம்மாவும் சேர்ந்தாப்புல வந்து பேட்டியை கொடுத்துருக்காங்க. என் பொண்ணை இப்படி கூட்டிட்டு போனா. ஆனா அவங்க சொல்றது என்னை வரிசையை தொந்தரவு பண்ணாங்க அடுத்தடுத்து தொடர்ந்து. அதாவது இன்னைக்கு கூட்டி போறாங்க, நான் எப்பெல்லாம் ஊர், நான் வெளியூர்ல படிச்சுட்டு இருக்காங்க, இந்த ஊருக்கு வர்றப்போ என்னை கூட்டிட்டு ரெண்டாவது முறை, இன்ஃபேக்ட் மொத முறை தொந்தரவு பண்றப்பயே நேரடியா போயிட்டு எஸ்பி ஆபீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்ல. இப்போ அது எப்பயுமே இப்ப இங்க இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையா தான். என்னை வீடியோ எடுத்தான்றாங்க, மிரட்டுறான்றாங்க. ஐயா முத தடவை போய் மாட்டிக்கிட்டா வெளியில வர முடியாது. ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் மாட்டிக்காம இருக்கணும்னா அவங்கள மாட்டி விட்டே ஆகணும். என்னைக்காச்சும் ஒரு நாள் ரொம்ப தொந்தரவு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, எஸ்ட்ரீம்ல போகும்போது ஒண்ணு உங்களை காப்பாத்திக்கிறதுக்காக நீங்க இங்க வரணும், இல்லைன்னா இதுக்கு மேல இவங்க கிட்ட இருந்து நம்மளால தப்பிக்க முடியாதுன்னு சொல்லி மேல போகணும். ரெண்டே ஆப்ஷன் தான். இதுல ரெண்டாவது ஆப்ஷன் நீங்க போனீங்கன்னா கேள்வி கேட்பாடுல, அதுக்கப்புறம் அவன் இன்னொரு ஆளை தேடி போயிட்டே இருப்பான், அவ்வளவுதான். ஆனா மொதல் ஆப்ஷனுக்கு போனீங்கன்னா இதுக்கப்புறம் உங்களால உங்களுக்கு நடந்தது உங்களோட முடிஞ்சிடும். அவனையும் நீங்க பழி வாங்கின மாதிரியாச்சு, அடுத்தவங்களையும் காப்பாத்துன மாதிரியாச்சு. முதல்ல அந்த வேலையை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அதை நம்ம செய்யணும். அவன் கூப்பிட்டா போன அத்தனை படிக்கிற பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்களே எப்படி இருந்துச்சுன்னா படிக்காத பிள்ளைங்களோட நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சின்ன பிள்ளைங்க, நீங்களே விவரம் தெரியாதவங்க கிடையாது. அவங்க அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு, அவங்க அம்மாவை கூட விவரம் தெரியாதவங்கன்னு சொல்லலாம். ஆனா இவங்க நடந்திருக்க பட்சத்துல அவங்க கூப்பிட்டுருக்காங்க, அவங்க சொல்லியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. இவங்க தொந்தரவு தாங்க முடியாமத்தான் அது ஓடி எஸ்பி ஆபீஸுக்கு போயிருக்கு.
எல்லாமே மாத்திரை வாங்கி கொடுத்தா பண்ண கூப்பிட்டு வச்சு விசாரிங்க, விசாரிங்க. முதல்ல விசாரிச்சீங்கனாலே பாதி தெம்பு விக்டிமுக்கு வந்துடும். விசாரிக்காம விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் யாருக்கு அது அட்வான்டேஜா இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அம்மா அழகா அன்பில் மகேஷோட கார் ஓட்டுநர்னு சொல்லுது. முதல்ல அவர் அன்பில் மகேஷோட கார் ஓட்டுநர் தானே, அதை முதல்ல கேளுங்க, அதை முதல்ல கொண்டு வாங்க. அந்த அந்த புள்ள கன்ஃபார்மா சொல்லல, ஆமா அவர் கூட நான் அன்பில் மகேஷை பார்த்தேன் கார்ல அப்படி சொல்லல. அவர் சொன்னாரு, பொய் கூட சொல்லலாம் இல்லையா? அது உண்மையா பொய்யா நிரூபிங்க. உண்மையா இருந்துச்சுன்னா அவனை உடனே போட்டு தூக்கி உள்ள போடுங்க. இதெல்லாம் கவனத்துக்கு கொண்டு வரணும். உண்மையா இல்லைன்னா அதையும் அப்பையும் தூக்கி அவனை உள்ள போட்டு நதக்குங்க. பேருக்கிட்டு போகுது இல்ல, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த புள்ள சொன்னது உண்மையா பொய்யா, நாலஞ்சு பேர் பண்ணாங்கிறாங்க. பக்கத்தை விட்டு சொல்லுது அந்த புள்ள. நியாயம் அவனை தூக்கி உள்ள போகணுங்குது. உண்மையா பொய்யா, அதை விட வேற என்ன வேலை? இதே யாருக்காவது ஒருத்தருக்கு நடந்து அவங்கள ஒருத்தருக்கு நடந்த பேசாம விட்டுருவோமா என்ன? இதை பேசுங்க, இதை பண்ணுங்க, இதை சரி பண்ணுங்க. அது ஏன் செலக்டிவா போறீங்க? த அதாவது எனக்கு நடந்தாலும் தப்பு தப்பு தான், யாருக்கு நடந்தாலும் தப்பு தப்பு தான், எவன் பண்ணாலும் தப்பு தான். அந்த தப்பை ஏன் ப்ரியாரிட்டிஸ் பண்ணாதீங்க? எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. செல் இல்லையா, விசாரிக்க ஆள் இல்லையா, ஆளை எடுங்க. அதை விட வேற என்ன வேலை? இங்கெல்லாம் பத்தாக்குறைக்கே இருக்கக்கூடாது. தொட்டா உடனே தீர்ப்பு, உடனே ஒரு ஆக்ஷன் சொல்யூஷன் வேணும். இருந்தா தான் அதை நீங்க தடுக்க முடியும். இல்லைன்னு வைங்களேன், கையை கட்டிக்கிட்டு வேடிக்கை தான் பார்க்கலாம். வேடிக்கை பார்க்கறதா தடுக்கிறதான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கணும்.